எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் கவிக்கோ அப்துல் ரகுமான் பற்றி தான் பார்க்க போகிறோம். அவருடைய சிறப்பு பெயர்கள் என்ன, அவருடைய படைப்புகள் என்னென்ன, அவருடைய சிறந்த தொடர்கள் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து இந்த ஒரு வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோ மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லா எக்ஸாமுக்குமே. ஃபஸ்ட் ஒன் பார்க்கலாம். புதுக்கவிதையில் மிகுதியாக பயன்படுத்திய உத்தி வந்து தொன்மம். இது எப்படி கொஷின் கேட்கலாம் அப்படின்னா, புதுக்கவிதையில் தொன் தொன்மமூர்த்தியை மிகுதியாக பயன்படுத்தியவர் யார் அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்கலாம். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்துல் ரகுமான். அடுத்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல், கவிக்கோ அப்துல் ரகுமானுடைய சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலாபனை. இவர் நடத்திய இதழும் பார்த்தீங்கன்னா கவிக்கோ. இவர் வந்து கவிக்கோ அப்படிங்கிற பட்டப்பேரும் பெற்றிருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து தமிழக அரசினுடைய பாரதிதாசன் விருது பெற்றிருக்காரு. அதாவது தமிழக அரசின் பாரதிதாசன் விருது பெற்றிருக்காரு. தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது பெற்றிருக்கிறாரு. கவிக்கோ அப்படிங்கிற பட்டம் பெற்றிருக்கிறாரு. இம்பார்ட்டண்டான ஒன்று பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து ரிப்பீட்டடாக ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரபு மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர். இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின். அதேமாதிரி வந்து பலப்பம் பிடிக்க வேண்டிய சின்னஞ்சிறு விரல்களை தீக்குச்சிகள் என்று குழந்தை தொழிலாளர் நிலையினை தனது புதுக்கவிதையில் படம் பிடித்து காட்டியவர். இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸ். இது ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்துல் ரகுமான் வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கவிதை, வசன கவிதை, மரபு கவிதை என்று கவிதைகளின் பல வடிவங்களிலும் கவிதை எழுதியுள்ளார். அடுத்து பார்த்தீங்கன்னா வானம்பாடி கவிஞர்களில் இவரும் ஒருவர். இவருடைய சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விண்மீன்கள் இடையே ஒரு முழுமதி அப்படின்னு சொல்லி இவருடைய சிறப்பு பேர் இருக்குது. வானத்தை வென்ற கவிஞன் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பேர் இருக்குது. சூரிய கவிஞன் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பேர், தமிழ்நாட்டு இக்பால் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பேருமே வந்து அப்துல் ரகுமானுக்கு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இவருடைய படைப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாண்டுக்கு ஒரு முறை, ஐந்தாண்டுகள் ஐந்தாண்டுக்கு ஒரு முறை. அடுத்து பால்வீதி, நேயர் விருப்பம், மரணம் முற்றுப்புள்ளி அல்ல, பித்தன், சுட்டு விரல், அவளுக்கு நிலா என்று பெயர், சொந்த சிறைகள், விதை போல் விழுந்தவன். இது பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணாவை பற்றிய ஒரு நூல். விதை போல் விழுந்தவன் வந்து அறிஞர் அண்ணாவை பற்றியது. அடுத்து பார்த்தீங்கன்னா விலங்குகள் இல்லாத கவிதை, விலங்குகள் இல்லாத கவிதை, கரைகளே நதியாவதில்லை, இன்றிரவு பகலில், முத்தமிழின் முகவரி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்துல் ரகுமானுடைய படைப்புகள். அவருடைய சிறந்த தொடர்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா நான் என் நான் என்பாய் அது நீ இல்லை, வெறும் நாடக வசனம் பேசுகிறாய். அந்த வெறும் வெறும் அப்படின்னு வந்துச்சுனாவே இவருடைய பாடல்கள் தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் என்பாய் அது நீ இல்லை, வெறும் நாடக வசனம் பேசுகிறாய், உடை அணிந்தேன் என சொல்கிறாய், வெறும் உடலுக்கு அணிவது உடையல்ல. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் என்ன இருக்குதுன்னா, கற்றேன் என்பாய் கற்றாயா, வெறும் காகிதம் என்பது கல்வி இல்லை, பெற்றேன் என்பாய் எதை பெற்றாய், வெறும் பிள்ளைகள் பெறுவது பெறுவதல்ல. இது எல்லாமே வந்து வெறும் வெறும் அப்படின்னு சொல்லி வர்றது எல்லாமே அப்படின்னு யாருடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிக்கோ அப்துல் ரகுமானுடையது. அந்த ரெண்டு லைன் மட்டும் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். மீதி இன்னும் ரெண்டு லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்றேன் என்பாய் கற்றாயா, வெறும் காகிதம் தின்பது கல்வி கல்வி இல்லை, பெற்றேன் என்பாய் எதை பெற்றாய், வெறும் பிள்ளைகள் பெறுவது பெரு பெரு. அடுத்தது தின்றேன் என்பாய் அணு அணுவாய் உன்னை தின்னும் பசிகளுக்கு இரையாவாய். இந்த லைனும் பார்த்தீங்க அப்படின்னா அப்துல் ரஹ்மானுடையது தான். புறத்துணை சுயம்வர மண்டபத்தில் போலி நலன்களின் கூட்டம் கையில் மாலையுடன் குருட்டு தமயந்தி. இந்த லைனும் பார்த்தீங்கன்னா அப்துல் ரஹ்மானுடைய தான். உன் தராசு தட்டுகளை கொஞ்சம் கண் திறந்து பார், அங்கே புறாவின் மாமிசத்தை சிபிகள் உண்ண ஆரம்பித்து விட்டார்கள். அடுத்த லைன் பார்த்தீங்கன்னா அந்த இடம் காற்றேவா உன்னை பாடாமல் இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் உடை அணிந்தேன் என சொல்லுகிறாய், வெறும் உடலுக்கு அணிவது உடையல்ல, அதுவும் விடையை கண்டேன் என்றுரைத்தாய் ஒரு வினாவாய் நீயே நிற்கின்றாய். அடுத்த லைன் பார்த்தீங்க அப்படின்னா நான் என்பாய் அது நீ இல்லை, வெறும் நாடக வசனம் பேசுகிறாய், ஏன் என்பாய் இது கேள்வி இல்லை, அந்த ஏன் என்னும் ஒளியில் உனை தேடு. இந்த மாதிரி லைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அப்துல் கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய வரிகள் தான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.